வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது மார்கழி மாதத்தினுடைய ஸ்பெஷலான ஒரு பதிவுனே சொல்லலாம். மார்கழி மாதத்தில் முக்கியமான வழிபாடுகள்லாம் நம்ம செய்வோம். அந்த வழிபாடுகளை எப்படி செய்யணும், மார்கழி மாதத்தில் குபேர மூலையில் மாதம் முழுவதுமே இந்த ஒரு பொருளை வைக்கணும். அது வந்து ஒரு முடிச்சுன்னு கூட சொல்லலாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு குபேர சம்பத்தும் ஏற்படும், மகாலட்சுமியினுடைய அருளும் பரிபூரணமாகவே கிடைக்கும். அது எந்த ஒரு பொருளை வைக்கணும், மார்கழி மாதத்தில் கட்டாயம் மூன்று முக்கிய விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியது என்ன, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து எப்படி பூஜைகளை வந்து செய்யணும், இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பெருமாளே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முறை பதிவிடுங்க. இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்துமே தீரும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதை உபதேசத்தின் போது மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என சொன்னதில் இருந்தே இந்த மாதத்தினுடைய சிறப்பினை தெரிந்து கொள்ளலாம். வைகுண்ட ஏகாதேசி, கிறிஸ்துமஸ், ஆங்கில புத்தாண்டு என பல விசேஷங்கள் வருவதனால அனைத்து மதத்தினர்களும் கொண்டாடப்படக்கூடிய மாதமாக மார்கழி மாதம் அமைந்துள்ளது. இது தேவர்களினுடைய விடியற்காலை பொழுது என சொல்லப்படுவதனால் இது பாவங்களை போக்கிக் கொள்ள பக்தி செய்ய வேண்டிய புனிதமான மாதமாகவும் சொல்லப்படுது. தமிழ் மாதங்களிலேயே மிகவும் உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். இது வழிபாட்டிற்குரிய மாதமாகும். அதே போல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கீதை உபதேசம் அளித்த மாதம் என்பதனால் இது கீதா மாதம் என்றும் அழைக்கப்படும். மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்று அழைக்கப்படுவதுண்டு. சூரிய பகவானின் இயக்கத்தை பொறுத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. அப்படி சூரிய பகவான் குருவினுடைய வீடான தனுசு ராசிக்குள் பிரவேசிக்கக்கூடிய மாதம் என்பதனால் இதை தனுர் மாதம் என்றும் சொல்வதுண்டு. இந்த ஆண்டு மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை துவங்கியுள்ளன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் தேதி வரை இந்த மார்கழி தேதியானது இருக்கிறது. இந்த மார்கழி மாதத்தில் முக்கியமான வழிபாடுகளை எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த மார்கழி மாதம் முழுவதும் தவறாமல் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்ற வேண்டும். அதே போல அதற்கு காலையில எழுந்து குளித்து முடித்த பிறகு சாணம் கிடைத்தால் கரைத்து வாசலில் தெளிக்கலாம். அந்த மாதிரி வசதி இல்லாதவங்க மஞ்சள் நீரை கலந்து நீங்கள் வாசலை தெளித்து சுத்தப்படுத்திக்கோங்க. அதன் பின்னாலே வாசலில் பச்சரிசி மாவுல கோலங்களை போட்டுக்கொள்ளுங்கள். அதன் பின்பு அந்த கோலத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா விளக்குகளை வந்து ஏற்றுங்கள். அதை ஏற்றிய பின்பு உங்களுடைய பூஜை அறையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜைகளை செய்வீங்க. அப்படி செய்யும் பொழுது இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றும் போது உங்களுடைய பூஜை அறையில் ஐந்து விளக்குகளை கொண்டு நீங்கள் தீபங்களை ஏற்றுங்கள். இந்த தீபங்களை எப்போ ஏற்றணும்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த வேளையிலே ஏற்றி வழிபாடுகளை செய்யணும். அதாவது அதிகாலையில் நான்கு மணியில இருந்து ஐந்து முப்பது மணிக்குள்ளார இந்த தீபங்களை நீங்கள் ஏற்றிடணும். இந்த மாதிரி தீபத்தை ஏற்றிட்டு உங்களுடைய தெய்வங்களை மனதார, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, குல தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அவர்களை மனதார நினைத்து கொண்டு அந்த ஒரு எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் நீங்கள் செய்யும் பொழுது அந்த வேண்டுதல் நிச்சயம் உங்களுக்கு பலிக்கும். இந்த விஷயத்தை இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சிறப்புக்குரியது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை நம்ம ஃபஸ்ட்டு தவற விடக்கூடாது. இரண்டாவது இன்னொரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் அன்னதானங்களை வந்து செய்வது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த அன்னதானம் வந்து எதுவாக அன்னதானமாக இருக்கலாம், அப்படி இல்லையா வஸ்திர தானமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு தானத்தை இந்த மார்கழி மாதத்தில் செய்வதனால உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை வந்து தேடித்தரும். அந்த பிரம்ம முகூர்த்த வேளையில நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யும் பொழுது உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை செஞ்சு வச்சு கூட நீங்கள் அந்த வழிபாடுகளை செய்யலாம். அப்படி முடியாதவங்க ஏதாவது ஒரு சின்னதாக வந்து சாப்பாடு செஞ்சு யாருக்காவது இல்லாதவங்களுக்கு அன்னதானத்தை நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி மார்கழி மாதம் முழுவதும் செய்கிறதுனால உங்களுக்கு அந்த வருடம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா தனம் தானியத்திற்கு பஞ்சங்களே இருக்காது. அடுத்ததாக மூன்றாவதாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வீடியோவினுடைய தொடக்கத்திலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் குபேர மூலையில் வைப்பதனால உங்களுக்கு எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா பண பிரச்சனைகள் வராது, செல்வ செழிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொருளை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அது என்னன்றதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அந்த ஒரு பொருள் அந்த மூலையில் இருக்கணும். அது என்னன்னா நான் இப்போ சொல்கிறேன், குபேர மூலை. குபேர மூலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொருளை வைங்க. இந்த குபேர மூலை ஃபஸ்ட் நம்ம எங்கே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணும். தென்மேற்கு திசை பக்கம் இருக்கக்கூடிய அந்த குபேர மூலையில் மஞ்சள் நிற துணியில் பச்சை கற்பூரத்தை வைத்து ஒரு முடிச்சாக கட்டிக்கோங்க. முடிச்சு கட்டி அந்த வந்து அந்த முடிச்சை நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு கூட நீங்கள் வச்சிடலாம், இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு கூட நீங்கள் வச்சிடலாம். அதை வைக்கும் பொழுது கீழே வைக்கக்கூடாது. அதுக்கு ஒரு பலகையை அமைத்து அது மேலே தான் வச்சு நீங்கள் அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வைக்கணும். இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு நிறைய வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை குறைத்து உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மகாலட்சுமியினுடைய அருளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குபேர சம்பத்தும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அந்த முடிச்சு அந்த மூலையிலேயே இருக்கட்டும். இந்த மார்கழி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அந்த முடிச்சை என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த முடிச்சில் இருக்க கற்பூரத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். அது கரைஞ்சிருக்கும். காற்றுல கரைஞ்சிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, விட்டுருங்க. அப்படி கரையாமல் சிறிதளவு இருந்துச்சு அப்படின்னா அந்த பச்சை கற்பூரத்தை கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைங்க. அப்படி இல்லையா நகை வைக்கக்கூடிய இடங்களில், உங்களுடைய வியாபார ஸ்தலங்களில் இந்த மாதிரி நீங்கள் கொண்டு போய் அந்த பச்சை கற்பூரத்தை வச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும், மகாலட்சுமியினுடைய அருளும் கிடைக்கும். எப்போதுமே உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்புகள் நிறைந்தே காணப்படும். மேலும் நம்மளுடைய வீட்டில் லக்ஷ்மி கலாச்சாரங்கள் நிறைந்திருக்க இந்த ஒரு தீபத்தையும் நம்ம ஏற்றணும். அது என்னன்றதையும் நம்ம பார்க்கலாம். இந்த வாசத்திற்கு மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டில் நிரந்தரமாக வந்து குடியிருப்பார்கள். மகாலட்சுமிக்கு பிடித்தமான லவங்க வாசனை தான் அது. கிராம்பு என்று சொல்லக்கூடியதை இந்த கிராம்பை மாதந்தோறுமே மல்லிகை ஜாமானோடு சேர்த்து வாங்கி வீட்டில் வைத்துக்கொள்வோம். கொஞ்சம் அதிகப்படியான கிராம்பை பணம் கொடுத்து வாங்குவதன் மூலம் உங்களுக்கு நஷ்டங்கள் எதுவும் ஏற்படாது. அதன் மூலம் அதிகப்படியான லாபங்கள் கிடைப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த கிராம்பை எப்படிலாம் நம்ம பயன்படுத்தினா நம்மளுடைய வீட்டில் மகாலட்சுமி நிலைத்து நிற்பாள். உங்களுடைய வீட்டில் தினந்தோறும் தீபம் ஏற்றும் பழக்கங்கள் கட்டாயம் இருக்கும். நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் எத்தனை தீபத்தை ஏற்றீர்களோ அத்தனை விளக்குகளிலுமே நல்லெண்ணெயில் இரண்டு கிராம்பை போடுங்க. இந்த மாதிரி கிராம்பு போட்டு காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு, குபேர விளக்கு இப்படி உங்களுடைய வீட்டில் ஏற்றக்கூடிய எல்லா வகையான விளக்கிலுமேயே நல்லெண்ணெயில் இரண்டு கிராம்பை சேர்த்து தீபங்களை ஏற்றினால் அது வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை அதிகரித்து தரும். அதாவது அந்த கிராம்பு நல்லெண்ணெயில் ஊற ஆரம்பிக்கும் பொழுது அந்த தீபம் எரியும் போது கிராம்பினுடைய லேசான வாசனை நம்மளுடைய வீடு முழுவதுமே பரவ ஆரம்பித்துவிடும். இந்த கிராம்பின் வாசத்திற்கு கட்டாயங்கள் எதிர்மறை ஆற்றலானது விலகப்பட்டு நேர்மறை ஆற்றல்கள் அதிகப்படும். அந்த மகாலட்சுமி நிரந்தரமாகவும் நம்மளுடைய வீட்டில் குடிக்கொள்வாள். உங்களால் அந்த கிராம்புகளை விளக்கில் போட்டு தீபம் ஏற்ற முடியலனாலும் பரவாயில்லைங்க, தீபம் ஏற்றுவதற்கு நல்லெண்ணெயை வந்து ஒரு பாட்டில் ஊற்றி வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அந்த பாட்டிலுக்குள்ள நான்கைந்து கிராம்பை போட்டு வச்சுக்கோங்க. எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த எண்ணெயை ஊற்றி தினம்தோறும் தீபம் ஏற்ற பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டில் மண் அகல் தீபங்கள் ஏற்றும் பழக்கம் இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, வீட்டு பூஜை அறையில் சிறிய மண் அகல் விளக்கு தீபத்தை வைத்து அதில் இரண்டு கிராம்புகளை போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி சிவப்பு நிற விளக்கு திரி கடைகளில் விற்கிறது. அதை வாங்கி தீபத்தில் போட்டு தீபங்களை ஏற்றுவது மேலும் பணவரவை உங்களுக்கு தரும். இந்த இரண்டு கிராம்பை எடுத்து நீங்கள் காசு வைக்கக்கூடிய உண்டியலாக இருக்கட்டும், பணப்பெட்டியாக இருக்கட்டும், அந்த இடத்துல வைங்க. உங்களுடைய பீரோவில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அலமாரிகள் ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு கிராம்பை திறந்தபடி வைக்க வேண்டும். வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த கிராம்புகளை நூலில் வந்து மாலையாக கட்டி கூட பூஜை அறையில் மகாலட்சுமியின் படத்திற்கு மாலையாக போட்டும் வைக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.